ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருப்புறவம். திருச்சிற்றம்பலம். பெண்ணியல் உருவினர் பெருகிய புனல் விரவிய பிறை கண்ணியர் கடுநடை விடையினர் கழல்தொழும் அடியவர் நண்ணிய பிணிகெட அருள்புரிபவர் நணுகு உயர்பதி புண்ணிய மறையவர் நிறைபுகழ் ஒளிமலி புறவமே. கொக்குடை இறகொடு பிறையொடு குளிர்சடை முடியினர் அக்குடை வடமுமோர் அரவமும் மலர் அரை மிசையினில் திக்குடை மருவிய உருவினர் திகழ் மலைமகளொடும் புக்குடன் உறைவது புதுமலர் விரைகமழ் புறவமே. கொங்கியல் சுரிகுழல் வரிவளை இளமுலை உமையொரு பங்கியல் திருவுரு உடையவர் பரசுவொடு இரலைமெய் தங்கிய கரதலம் உடையவர் விடையவர் உறைபதி பொங்கிய பொருகடல் கொள அதன்மிசை உயர் புறவமே. மாதவம் உடை மறையவன் உயிர்கொள வரு மரளியை மேதகு திருவடி இறைவுற உயிரது விலகினார் சாதக உருஇயல் காணிடை உமை வெரூஉற வரு போதக உரியதல் மருவினர் உறைபதி புறவமே. காமனை அழல்கொள விழிசெய்து கருதலர் கடிமதில் தூமம் அதுஉற விறல்சுடர் கொளுவிய இறைதொகுபதி ஓமமொடு உயர்மறை பிறவிய வகைதனொடு ஒளிகெழு பூமகள் அலரொடு புனல்கொடு வழிபடு புறவமே. சொல்நயம் உடையவர் சுருதிகள் கருதிய தொழிலினர் பின்னையர் நடுவுணர் பெருமையர் திருவடி பேணிட முன்னைய முதல்வினை அற அருளினர் உறை முதுபதி புன்னையின் முகைநிதி பொதியவிழ் பொழிலணி புறவமே. வரிதரு புலியதள் உடையினர் மழுஎறி படையினர் பிரிதரு நகுதலை வடம் முடிமிசை அணி பெருமையர் எரிதரும் உருவினர் இமையவர் தொழுவது ஓர் இயல்பினர் புரிதரு குழல் உமையொடும் இனிது உறைபதி புறவமே. வசிதரும் உருவொடு மலர்தலை உலகினை வழிசெய்யும் நிசிசரன் உடலொடு நெடுமுடி ஒருபதும் நெறிவுற ஒசிதரு ஒருவிறல் நிறுவினர் ஒளிவளர் வெளிப்பொடி பொசிதரு திருவுரு உடையவர் உறைபதி புறவமே. தேனக மருவிய செறிதரு முளிரிசை தவிசினில் ஊனக மருவிய புலனகர் உணர்வுடை ஒருவனும் வானகம் வரையக மறிகடல் நிலனெனும் எழுவகை போனகம் மருவினன் அறிவு அரியவர் பதி புறவமே.
கோசரம் நுகர்பவர் கொளுகிய துவரண துகிலினர் பாசுர வினைதரு பலகர்கள் பழிதரு மொழியினர் நீசரை விடுமினி நினைவுறும் நிமலர்தம் உரைபதி பூசுரர் மறைபயில் நிறைபுகழ் ஒலிமலி புறவமே. போதியல் பொழிலணி புறவணன் நகருறை புனிதனை வேதியர் அதிபதி மிகுதலை தமிழ்கெழு விறகினன் ஓதிய ஒருபதும் உரியதுவோர் இசைகொள உரைசெய்யும் நீதியர் அவர்இரு நிலனிடை நிகழ்தரு பிறவியே. திருச்சிற்றம்பலம்.